அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறீர், அதற்காக துதிக்கிறோம். உடைய விலையேற பெற்ற இரத்தத்தினால எங்களை மீட்டு இருக்கிறீர், அதற்காக துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, எல்லா கனத்துக்கும் மகிமைக்கும் துதிக்கும் ஸ்தோத்திரங்களுக்கும் நீர் ஒருவரே பாத்திரராய் இருக்கிறீர். உம்மை உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். நீரே எங்கள் அடைக்கலம், கோட்டை, தஞ்சம். ஆண்டவரே, இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ஒன்னு கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரம். நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தம் இடுகிற வெண்கலம் போலவும் ஓசை இடுகிற கைத்தாளம் போலவும் இருக்கிறேன். முந்தின அதிகாரத்துல கடைசி வசனத்துல பார்த்தோம். இன்னும் அதிக மேன்மையான வழிகளை வழியை உங்களுக்கு காண்பிக்கிறேன். வரங்களை விட அதிக மேன்மையான வழி எது அப்படின்னா அன்பு செலுத்துறது. அதை குறிச்சு இந்த அதிகாரத்துல நம்ம கற்றுக்கொள்ள போறோம். நான் வந்து நிறைய பாஷைகளை பேசினாலும் ஆஹ் தூதர்களோட மனிதரால அறிய முடியாத இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல தூதர்கள் பேசக்கூடிய பேச்ச பேசினாலும் அன்பு எனக்கு இல்லைன்னா அது வெறுமன சத்தம் இடுகிற வெண்கலம் போலவும் ஓசை இடுகிற கைத்தாளம் போலவும், அந்த சத்தம் தான் வரும், அதனால எந்த பிரயோஜனமும் இல்லாம போயிரும். நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவனாயிருந்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. இங்க தீர்க்க தரிசன வரம், ரகசியங்களை அறிதல், அறிவை பெற்றுக்கொள்ளுதல், விசுவாசம், மலையை பெயர்க்க அற்புதங்களை செய்யக்கூடிய விசுவாசம், இப்படிப்பட்ட வரங்களை உடையவர்களாய் இருந்தாலும் அன்பு இல்லைன்னா நான் ஒண்ணுமே இல்லை. எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும், எல்லாத்தையும் மற்றவங்களுக்காக கொடுத்துட்டேன், ஆனா அன்பு இல்லாம செய்யும்போது எதுக்காக செய்யறோம்னா என்னை எல்லாரும் பாராட்டணும், நான் பெரிய ஆளாகணும் அப்படின்ற எண்ணத்தோடு அன்னதானம் பண்ணினாலும், என் சரீரத்தை சுட்டெரிப்பதற்கு கொடுத்தாலும், நான் அழிஞ்சு போனாலும் பரவாயில்ல, ஆனா அன்பு இல்லை. அப்ப அன்பு இல்லாம அதை செய்யும் போது அது வீணா இருக்கு. அன்பு எனக்கிராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. எல்லாத்தையும் கொடுத்தாலும் சரீரத்தை கூட ஒப்பு கொடுத்தாலும் அன்பு இல்லாம செய்தோன்னா அதுல பிரயோஜனமே இல்லை.
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்பு வந்து ரொம்ப நீடிய சாந்தமா தயை உள்ளவர்களாய் இருப்பாங்க. அன்புக்கு இங்க அன்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்லப்பட்டிருக்கு. மொத வந்து பொறாமை இல்லை. மற்றவங்க வந்து ஆசீர்வதிக்கப்படும் போது அதை பார்த்து பொறாமப்படக்கூடாது. அன்பா இருந்தோம்னா நம்ம பொறாமப்பட மாட்டோம். அன்பு தன்னை புகழாது, தன்னையே பற்றி பெருமையா பேசிட்டு இருக்காது, இருமாப்பாய் இராது. அன்புள்ளவங்க பெருமையா இருக்க மாட்டாங்க. அயோக்கியமானதை செய்யாது, தீமையானத மற்றவங்களுக்கு செய்யாது, அயோக்கியமானதை செய்யாது. தற்பொழிவை நாடாது, தன்னைதான் எல்லாரும் பாராட்டணும் அப்படின்னு எதிர்பார்க்காம, பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனத்துல சொல்லியிருக்கு, தனக்கானவைகள் அல்ல பிறருக்கானவைகளை நோக்குவானாக. தன்னை ப தன்னையே பெருமையா எல்லாரும் பேசணும்னு நினைக்காம மற்றவங்க மேல கரிசனை உள்ளவர்களா இருப்பாங்க அன்புள்ளவர்கள். சினம் அடையாது. மற்றவங்க தவறு செய்யும் போதும் அத வந்து ஆஹ் பொறுமையா ஏற்றுக்கொள்ள கூடிய மனப்பக்குவம் இருக்கும். அதை பார்த்து சினம் அடையாது. தீங்கு நினையாது. மற்றவங்களுக்கு எந்த ஒரு தீமையும் நினைக்க மாட்டாங்க, தீங்கு நினையாது. மற்றவங்க கெட்டு போகணும், மற்றவங்க அழிஞ்சு போயிடணும், மேல வரக்கூடாது, அப்படிப்பட்ட தீமையான எண்ணங்கள் இருக்காது. அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். மற்றவங்க ஆஹ் கெட்ட காரியம் நடக்கும்போது, அநியாயம் நடக்கும்போது அதை பார்த்து சந்தோஷப்படாம சத்தியம் எதுவோ அதை பார்த்து சந்தோஷப்படும். ஒன்னு பேதுரு நாலு எட்டுல சொல்லியிருக்கு, அன்பு வந்து ஒன்னு பேதுரு நாலு எட்டு வந்து அன்பு திரளான பாவங்களை மூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப மற்றவங்ககிட்ட இருக்க குறைபாடுகளை பார்த்து சந்தோஷப்படாம அவங்க அவங்க கிட்ட நல்ல காரியங்களை பார்த்து சந்தோஷப்படும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு மனுஷனுக்குள்ள இருந்தா எல்லாத்தையும் தாங்கிக்கணும். அக்செப்ட் அக்செப்ட் the problem, பிரச்சனைய ஏத்துக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தோடு செயல்படுவான். சகலத்தையும் தாங்கிக் கொள்வான். சகலத்தையும் விசுவாசிக்கும். கர்த்தர் மேல எல்லா சூழ்நிலையிலும் விசுவாசமாய் இருப்பான். சகலத்தையும் நம்பும், எல்லாத்துலயும் கர்த்தரையே நம்பி இருக்கும். மற்றவங்களையும் நம்புவாங்க, மனிதர்களையும் அவங்க மேல வந்து நம்பிக்கை உடையவர்களா இருப்பாங்க. சகலத்தையும் சகிக்கும். கஷ்ட நேரங்கள்ல அதை சகிச்சு கொண்டு ஆஹ் பொறுமையோடு அந்த பிரச்சனைகளை சகிக்கிறவங்களா காணப்படுவாங்க. ஒரு பிரச்சனை வரும்போது படக்கு படக்குன்னு செயல்படாம அதை சகித்து கொள்றவங்களா காணப்படுவாங்க. அன்பு ஒரு காலும் ஒழியாது. அன்பு வந்து எப்பயும் ஒளிஞ்சு போகாது, என்றென்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடியது. தீர்க்க தரிசனங்களாலும் ஒளிந்து போம், அந்நிய பாஷைகளானாலும் ஓய்ந்து போம், அறிவானாலும் ஒளிந்து போம். தீர்க்க தரிசனம், அந்நிய பாஷை, அறிவு இதெல்லாம் ஒளிந்து போயிரும், ஓய்ந்து போயிரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. எப்ப இதெல்லாம் வந்து ஒளிந்து போயிரும், ஓய்ந்து போயிரும் அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துவோட இரண்டாவது வருகை ஏற்படும் போது அதுக்கப்புறம் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. தீர்க்க தரிசனம்ன்றது கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வந்து அவரே நம்ம கூட இருக்கும்போது அவருடைய வார்த்தையை சொல்லக்கூடிய தீர்க்க தரிசனங்கள் தேவையில்லை, அந்நிய பாஷைகள் தேவையில்லை, அறிவு நமக்கு தேவையில்லை. ஏன்னா நேரா அவரை நம்ம பார்க்க போறோம், அவரோடு இருக்க போறோம். அதனால இதெல்லாம் அப்ப தேவையில்லாத ஒன்றாயிரும். ஆனா அன்பு வந்து அந்த அவருடைய ராஜ்யத்திலையும் காணப்படும், பரலோகத்திலையும் இருக்கும். அது ஒளிந்தே போகாது, அது நித்தியமானது அன்பு. நம்முடைய அறிவு குறை உள்ளது, நம் தீ நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறை உள்ளது. நம்மளோட அறிவு, நம்ம தேவனை அறிந்திருக்கிற அறிவு, கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லக்கூடிய தீர்க்க தரிசனங்கள் எல்லாமே குறை உள்ளது. நம்ம வந்து ஒரு பகுதியை தான் நம்ம ஆண்டவரை பற்றி அறிந்திருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையில கொஞ்சம் தான் நம்ம கேட்டிருக்கோம். இதெல்லாம் குறை உள்ளதுதான். நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போம். நிறைவான இயேசு கிறிஸ்துவோட இரண்டாவது வருகையில அவர் வந்த பிறகு இந்த குறைவானதெல்லாம் ஒளிந்து போயிரும். தீர்க்க தரிசனம், அறிவு, அந்நிய பாஷை, இதெல்லாம் தீர்க்க தரிசனமும் அறிவும் ஒளிந்து போயிரும், அந்நிய பாஷை ஓய்ந்து போயிரும். இதெல்லாம் அவருடைய வருகை நாள்ல இதெல்லாம் நடக்க போகுது. நான் குழந்தையாய் இருந்தபோது குழந்தையை போல பேசினேன், குழந்தையை போல சிந்தித்தேன், குழந்தையை போல யோசித்தேன். ஒரு குழந்தையா இருந்துச்சுன்னா நம்மளோட பேச்சு வந்து குழந்தைய போல இருக்கும். நம்மளோட சிந்தனை வந்து குழந்தைய போல சிந்திப்போம், ஆஹ் குழந்தைய போல யோசிப்போம். நான் புருஷனான போதோ குழந்தைகளுக்கு ஏற்றவைகளை ஒழித்து விட்டேன். ஆனா முதிர்ச்சி ஏற்படும் போது அந்த குழந்தைகளுக்கு ஏற்றவற்றை ஒளி ஒளி ஒழித்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஆவிக்குரிய முதிர்ச்சி ஏற்படும் போது எது சரியானதுன்னு நம்ம கற்றுக்கொள்வோம். எதெல்லாம் அழிந்து போயிரும் அப்படின்றத இது வந்து நமக்கு தெரியும். அதனால அதன் மேல நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்காம முதிர்ச்சி அடைந்தவர்களா எதுல முக்கியத்துவம் கொடுக்கணும், எதை யோசிக்கணும், எதை பேசணும், எதை சிந்திக்கணும் அப்படின்றதுல ஒரு தெளிவு நமக்கு ஏற்படும். இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம். இப்ப நம்ம இந்த உலக வாழ்க்கையில ஒரு கண்ணாடியில நிழல்ல தான் என்ன செய்யறோம், பாக்குறோம். அப் அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். ஒரு நாள் ஆண்டவரோட வருகையில, அவரை இரண்டாவது வருகையில அவரை முகமுகமா பார்க்க போறோம். இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன். நம்ம எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளல. இப்ப வந்து நம்மளோட அறிவுலாம் குறை உள்ளது. அப்பொழுது அவருடைய வருகையில நான் அறியப்பட்டிருக்கிறபடியே அறிந்து கொள்ளுவேன். எதை அறிந்து கொள்ளணுமோ அதை நான் அறிந்து கொள்ளுவேன். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இந்த உலக வாழ்க்கையில கிறிஸ்தவ குணங்கள்ல மூன்று சொல்லப்பட்டிருக்கு. விசுவாசம், தேவன் மேல நம்ம வச்சிருக்கிற விசுவாசம். ரெண்டாவது வந்து நம்பிக்கை. நமக்கு என்ன நம்பிக்கை இருக்குன்னா, ஆஹ் ஆண்டவரை வந்து ஒரு நாள்ல நம்ம வந்து அஹ் நித்திய வாழ்க்கையை நமக்கு கொடுக்க போறாங்க. அதான் நம்மளோட நம்பிக்கை. ரெண்டாவது நம்பிக்கை. மூணாவது இங்க சொல்லப்பட்டிருக்கிறது அன்பு. தேவனையும் நம்ம நேசிக்கணும், மற்ற மனிதர்களிடத்திலையும் அன்பு செலுத்துறவங்களா இருக்கணும். இந்த மூன்றும் இப்பொழுது நிலைத்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இவைகளில் அன்பே பெரியது. அன்புதான் மூன்றிலையும் பெரியது. ஏன் மூன்றிலையும் பெரியது அப்படின்னா, நம்ம ஒரு நாள்ல ஆண்டவரை சந்திச்சு அவரோடு கூட வாழ போற நேரத்துல அதுக்கப்புறம் நமக்கு விசுவாசம் தேவையில்லை, அவரோடு தான் நம்ம இருக்க போறோம். அடுத்து வந்து நம்பிக்கை வந்து இப்ப வந்து நமக்கு வந்து நம்ம அவரோடு வாழ போறோம் அப்படின்ற நம்பிக்கையோட இருக்கோம். அப்புறம் அவரோடு தான் நம்ம இருப்போம், அப்ப நமக்கு நம்பிக்கை தேவையில்லை. ஆனா அந்த பரலோக வாழ்க்கையில நேசிக்கிறவர்களா, அன்பு செலுத்துறவங்களா இருப்போம். அதனால அன்பு தான் மிகவும் பெரியது, அதுதான் நித்தியமானது, என்றென்றைக்கு இருக்க போறது. அதனால அன்பு பெரியது அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆஹ் பவுல் வந்து அநேக இடங்கள்ல இந்த அன்பை குறிச்சு சொல்லியிருக்காங்க. ஆஹ் கலாத்தேயர் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம் மற்றும் பதினாலாவது வசனத்துல ஐ ஐந்தாவது அதிகாரம் ஆறு மற்றும் பதினாலு ஆகிய ரெண்டு வசனத்திலையும் அன்பு வந்து நியாயப்பிரமாணம் முழுவதும் அடை அடங்கி இருக்கிறது அன்புல அப்படின்னு சொல்றாரு. ஐந்து பதின் பதினாலுல ஆஹ் ஆறாவது வசனத்துல வந்து ஆஹ் கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனம் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது, அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பை குறித்து சொல்லியிருக்காரு. ரோமர் அஞ்சு அஞ்சுல சொல்லியிருக்கு, ஆஹ் பரிசுத்த ஆவியினால அந்த தேவ அன்பு நம்ம இருதயத்துல ஊற்றப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப நம்ம இந்த உலகத்துல அந்த தேவ அன்பை பரிசுத்த ஆவியானவர் மூலம் பெற்றுக்கொண்டு அன்புள்ளவர்களா செயல்பட அழைக்கப்படுகிறோம். அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம்னா, நான் நிறைய வரங்களை பெற்றவர்களா இருந்தாலும் தீர்க்க தரிசனம், ரகசியம், அறிவு, ஆஹ் விசுவாசம், மலைகளை பெயர்க்கத்தக்கதான விசுவாசம், இதெல்லாம் இருந்தாலும் அன்பு இல்லைன்னா ஒன்றுக்கும் உதவாது. எல்லாத்தையும் ம- மற்றவங்களுக்காக கொடுத்தாலும், சரீரத்தையே கொடுத்தாலும் அன்பு இல்லாம செய்தோம்னா அதனால பிரயோஜனம் இல்லை அப்படின்றத கற்றுக்கொண்டோம். அன்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, பொறுமையா இருப்பாங்க, ஆஹ் அன்பா இருப்பாங்க, அன்பு தயவு உள்ளவர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்து அன்பு நமக்குள்ள இருந்தா என்னெல்லாம் காணப்படணும்? மற்றவங்க மேல பொறாமப்படக்கூடாது, நம்மளை பெருமையா நினைக்க கூடாது, அ- அநியாயம் செய்யக்கூடாது, நம்மளை பெருமையா மற்றவங்க பேசணும்னு எதிர்பார்க்க கூடாது, மற்றவங்க தீமையை செய்யும் போது கூட கோபம் வரக்கூடாது, மற்றவங்களுக்கு நம்ம தீமை நினைக்க கூட செய்யக்கூடாது, மற்றவங்களோட அநியாயம் செய்யும் போது அதை பார்த்து சந்தோஷப்படாம சத்தியத்துல சந்தோஷப்படணும். ஆஹ் பிரச்சனைகள் ஏற்படும் போது அதை தாங்கி கொள்ளணும். ஆஹ் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை விசுவாசிக்கணும். மற்றவங்க மேலையும் நம்ம ந- நம் நம்புறவங்களா இருக்கணும். எல்லாவற்றையும் பொறுமையோடு கஷ்டங்களை சகித்து கொள்றவங்களா இருப்போம். அன்பு இருந்தா அன்பு வந்து எப்பயும் ஒளிந்து போகாது. தீர்க்க தரிசனம், அந்நிய பாஷை, அறிவு இதெல்லாம் வந்து ஒளிந்து போயிரும். இதெல்லாம் ஆண்டவரோட வருகையில இதெல்லாம் இருக்காது. நம்மளோட அறிவு, தீர்க்க தரிசனம் சொல்றதெல்லாம் நம்ம கொஞ்சம் தான் சொல்றோம், அதெல்லாம் குறை உள்ளதா. நிறைவான இயேசு கிறிஸ்து வரும்போது இந்த குறைவானதெல்லாம் ஒளிந்து போயிரும் அப்படின்றத பார்த்தோம்.
ஆஹ் ரெண்டு எக்ஸாம்பிள் பார்த்தோம். ஒரு குழந்தை குழந்தையா இருந்துச்சுன்னா குழந்தைய போல பேசி சிந்திச்சு யோசிக்கிறவங்களா இருப்போம். ஆனா முதிர்ச்சி அடையும் போது குழந்தைகளுக்கு ஏற்றவற்றை ஒழித்து விடுவோம். அப்ப குறைவுள்ளவர்களை ஒளி ஒழித்து விட்டு நிறைவுள்ள அன்பை நம்ம நாடி தேடுகிறவர்களாக இருக்கணும். இப்ப நம்ம கண்ணாடியில பாக்குறோம், ஆண்டவரோட வருகையில அவரை முகமுகமா பார்க்க போறோம். இப்ப நம்ம அறிந்ததெல்லாம் குறைவுள்ளது. அவரை நேரடியா பார்க்கும்போது நம்ம எதெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டுமோ அதெல்லாம் அறிந்து கொள்ளுவோம். இந்த உலகத்துல இருக்கும்போது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு மூணும் இருக்கு. ஆனா இது எல்லாவற்றிலும் அன்புதான் ரொம்ப பெரியது அப்படின்றத இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொண்டோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க தியானித்த இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, பரிசுத்த ஆவியானவர்னால எங்களுடைய இருதயத்துல தேவ அன்பு ஊற்றப்பட்டு இருக்கிறது என்று சொல்லப்பட்டபடி ஆண்டவரே, நாங்க அன்புள்ளவர்களாய் மற்றவர்கள் மேல கரிசனை உள்ளவர்களாய் காணப்பட எங்களுக்குள்ளாய் உள்ளான மாற்றத்தை ஏற்படுத்துங்க. ஆண்டவரே, எல்லா குறைவுகளையும் நிறைவாக்குகிற கர்த்தர் ஆண்டவரே, நீர் எங்களுக்குள்ளாய் கிரியை செய்து ஆண்டவரே எங்களை ஒரு அன்புள்ளவர்களாய் உமக்கு சாட்சியாய் வாழ எங்களுக்கு கிருபை செய்யுங்க. எங்க ஒவ்வொருவரோடு கொட தொடர்ந்து பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே இடைப்படும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அன்பற்ற கிரியைகளை எங்களை விட்டு எடுத்து போடுங்க. உம்மை போல அன்புள்ளவர்களாய் மாற கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். வல்லமையா எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் இந்த நாள்ல உம்மை ஏற்றுக்கொள்ள கிருபை தாரும். நாங்களும் சுவிசேஷ பணியில எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.